நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மிதுன ராசிக்கான இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி பிறந்திருக்கின்ற தமிழ் புத்தாண்டு பலன்கள். கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. ஒன்பதாம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல பத்தாம் இடமான உத்தியோகம், தொழில், கர்ம, ஜீவன, தொழில் ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்துட்டாரு. ஒரு சிறப்பான இடம். அடுத்ததாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி. பத்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் ஒன்பது என்கின்ற பாக்கிய ஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. நான்காம் இடத்துல இருந்த கேது பகவான் மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி, முன்னேற்ற, தைரிய, வீரிய, காதல், சல்லாப, சரசஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. இப்போ லேட்டஸ்டா இந்த மே பதினொன்றாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி. இதனால் வரைக்கும் சயன சுக மோட்ச விரய ஸ்தானாதிபதியா மறைவுல இருந்த குரு பகவான் இப்போ உங்க ஜென்ம ராசிக்கே மிதுன ராசிக்கே வந்துட்டாரு. ஜென்ம ராசி ஜென்ம குரு அப்படின்றது பொதுவா பாத்தீங்கன்னாக்கா ஒரு சுமாரான இடமா இருந்தாலும் இதுல என்ன மாதிரி ஒரு புதுசான ஒரு மேட்டர் வருது அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஜென்ம ராசின்னும் போது பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இந்த பன்னெண்டாம் இடம் மாதிரி இது வந்து ஒரு மறைவு ஸ்தானம் கிடையாது, இன்னொன்னு விரயஸ்தானம் கிடையாது. இந்த ஜென்ம ராசின்றது ஒரு ஓப்பனான இடம், நல்ல ஒரு பிரைட்டா, நல்ல ஒரு ஓப்பனா, நல்லா ஒரு பளிச்சுன்னு, அதாவது ஒரு மறைய வேண்டியதோ ஒளிய வேண்டியதோ ஒரு இருட்டடிக்க வேண்டியதோ அந்த மாதிரி அவசியமே இல்லாம நல்லா ஃபுல் பிரைட்ல இருக்காரு. அதிகாலையில சூரிய பகவான் எப்படி வந்து ஒரு உலகத்துக்கே ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறாரோ அந்த மாதிரி குரு பகவான் வந்து இப்ப உங்க மிதுன ராசிக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல இப்ப அவர் இருக்காரு. சோ அப்படிப்பட்ட குரு பகவான் உங்க ஜென்ம ராசியில வந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம், பஞ்சமஸ்தானம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், நட்பு ஸ்தானம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த ஒன்பதாம் இடத்துல இப்ப ராகு பகவான் இருக்காரு. சோ இந்த ஒரு ஈக்குவேஷனை ஐ மீன் வந்து ஜென்மகுரு மூன்றாம் இடத்துல கேது பகவான், ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், பத்தாம் இடத்துல சனி பகவான். பத்தாம் இடம்ன்றது உத்தியோகம், தொழில், ஜீவன, கர்மஸ்தானம். சோ சனி பகவான் வந்து எப்பவுமே இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவரு, நல்லது செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வலிமை மிக்கவர். அவர் பத்தாம் இடத்துக்கு வர்றதுன்றது ரொம்ப விசேஷம். அதுல அந்த பத்தாம் இடம் பாத்தீங்கன்னாக்கா வீடு கொடுத்தவர் யாருனாக்கா குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து இப்ப உங்க மிதுன ராசியில, அதாவது உங்க ராசிநாதன் புதன் பகவானுடைய வீட்டுல அவர் வந்து இருக்கிறதுனால இது ஏறக்குறைய பாத்தீங்கன்னாக்கா ஒரு பரிவர்த்தனை யோகம் போல அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவான் சனி பகவானும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி பிளானட் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலா குரு பகவான் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரெண்ட்லி பிளானட்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்ப சனி பகவான் போய் குரு பகவானுடைய வீட்டுல பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சனி பகவான் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், நண்பேண்டா அந்த ரேஞ்சுன்றதுனால இப்ப குரு பகவானும் வந்து உங்களுக்கு வந்து ஃபிட் ஆகிதான் ஆகணும், ராசி ஆகிதான் ஆகணும். சோ அதனால அவருடைய பார்வை படுகின்ற அந்த ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடங்கள் ரொம்ப ஒரு அதி சிறப்பு, அதி முக்கியத்துவம், ரொம்ப விசேஷமாக போகுது. வீட்டுல விசேஷங்க ரேஞ்சில் இருக்க போது அதாவது ஒண்ணுமே இல்லாம ரொம்ப டல்லா ஏதோ ஒரு முடக்கவாதம் முடிச்ச மாதிரி, கை கால் இழுத்தா மாதிரி, ஒரு வேலை வெட்டி இல்லாத, ஒரு தொழில்ல வந்து ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாத ஒரு மந்த நிலையில இருந்தவங்களுக்குன்னா பாத்தீங்கன்னாக்கா ஒரு சுறுசுறுப்பு, ஒரு விறுவிறுப்பு, ஒரு எதிர்பாராத திருப்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படணும் இந்த வருஷம். இந்த வருஷம்ன்ற சென்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இந்த வருஷமும் முடிஞ்சு அடுத்த தமிழ் புத்தாண்டு வரைக்கும், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு வரைக்குமே இந்த பலன்கள்லாம் நான் சொல்றதெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. உத்தியோகத்துல இருந்த அந்த தேக்க நிலைகள் மறையணும், உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் டோட்டலா உங்களை விட்டு தொலையணும். அதே மாதிரி தொழில்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சடனா ஏற்படணும். ஏஜென்சி ஒர்க்னா பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு ஏஜென்சி பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு ஏஜென்சி கூட எடுத்து செய்யற மாதிரினா வாய்ப்புகள்லாம் வரும். உங்க உத்தியோகத்தை முடிச்சுட்டு நைன் டு சிக்ஸ் முடிச்சுட்டு இன்னொரு பார்ட் டைமா இன்னொரு ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரமோ ஒரு மணி நேரமோ மூணு மணி நேரமோ இன்னொரு இடத்துல போய் செஞ்சு அதன் மூலமா ஒரு நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் சூழ்நிலைகளும் ஏற்படும். ஏன்னா இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்க ராகு பகவானும் பத்தாம் இடத்துல இருக்க சனி பகவானும் உங்களுக்கு இந்த உத்தியோகம் சொல்றதுல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா கொடுப்பாரு. படிக்கிற பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் ஜென்மத்திலேயே ஜென்ம மிதுன ராசியிலேயே உங்களுக்கு வந்து உங்க ராசியிலேயே குரு பகவான் வந்ததுனால நல்லா அந்த ஒரு மந்த நிலைகள்லாம் மாறி திடீர்னு ஒரு சுறுசுறுப்பு வந்த மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்காத நினைச்சிட்டு இருந்த கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி நல்ல ஒரு மார்க் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வரும். உள்ளூர்ல படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கோச்சிங் சென்டர், நல்ல ஒரு ஸ்கூலு, நல்ல ஒரு காலேஜ் இதெல்லாம் அமையறத விட வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள், அதுக்கான சூழ்நிலைகள்லாம் காலங்கள்லாம் ஏற்படும். நோய், ஏதோ ஒரு தலைவலி, தெருக்கு வலி, கை கால் வலி, கை கால் குடைச்சல், பிபி, சுகர், ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னு இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு ஒரு நல்ல டாக்டர் அமைஞ்சு, ஏன்னா இந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் ஃபேவரா இருக்கிறதுனால ஒரு நல்ல டாக்டர்கள் அமைஞ்சு அதன் மூலமாக உடல்நிலையில இந்த தேக்க நிலைகள் குறைந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பான நிலைமை, ஒரு புத்துணர்ச்சியான ஒரு நிலைமை, ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும்னு சொல்லலாம். இந்த மாதிரி எல்லா விதத்துலயுமே எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஃபேவரா இருந்துகிட்டு இருக்க ஒரு காலகட்டம் தான் இந்த மிதுன ராசிக்கு. விசுவாவசு தமிழ் வருடத்துல வந்திருக்கிற இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாம் வந்து ஒரு அந்த கிரக பயிற்சிகளின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்க மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு பலன் அப்படின்றத ஒரு பார்த்தோம்னாக்கா, மூணுல கேது ஒன்பதுல ராகு, இது என்ன மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னாக்கா தினம் தினம் திருவாதிரை களி கிடைச்சா மாதிரி. திருவாதிரை களி சிதம்பரம் நடராஜருடைய திருவாதிரை நட்சத்திரத்தை கொண்ட உங்க மிதுன ராசிக்கு அந்த திருவாதிரை களியே திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லாத அந்த மிருக சீரிடத்துக்கும் புனர்பூசத்துக்கும் கிடைச்சா மாதிரினா அது எவ்வளவு பெரிய பெரிய சிறப்பு. சோ சிவபெருமானுடைய அருட்கடாட்சத்துக்கு நீங்க ஆளாகிறீங்கன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மூணாம் இடத்தை கேது பகவான், அந்த மூணாம் இடத்தை கேது பகவான்னாக்கா அவர் இருக்கிற வீடு என்ன? சிம்ம ராசி, சூரிய பகவானுடைய வீடு. சூரிய பகவான் யாரு? என் அப்பன் நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான். இப்ப புரிஞ்சுதுங்களா அந்த ஈக்குவேஷன் வந்து எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு? திருவாதிரை களிக்கும் இந்த கேது பகவான் போய் உட்கார்ந்ததுக்கும் எப்படி அங்க ஒரு லிங்க் வந்ததுன்றதை இப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சோ இதை விட ஒரு விசேஷம் என்ன வேணும்? ஒன்பதாம் இடத்துல இருக்க ராகு பகவான். ஒன்பதாம் இடம் பொதுவா வந்து தந்தை ஸ்தானம். தந்தையால கிடைக்கின்ற ஆதாயங்கள், அனுகூலங்கள், தந்தை வழியினால கிடைக்கின்ற அனுகூலங்கள், ஆதாயங்கள், ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் இந்த உலகத்துக்கே கட்டி காக்கிற ஒரு தந்தைன்றவர் எம்பெருமான் சிவபெருமான். அவரை குறிக்கின்ற அந்த ஒன்பதாம் இடத்துல போய் அந்த ராகு பகவான், ராகு பகவானே இப்ப அந்த ஒன்பதாம் இடத்துல உட்கார்றதுனால உங்களுக்கு நேச்சுரலி திருவாதிரை களி தினம் தினமும் கிடைத்த மாதிரி மிதுனத்துக்கு. கூடவே பத்து என்கின்ற உத்தியோகம் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்துல மந்தன், தைரியத்துக்கு கந்தன், வருமானத்துக்கு அப்பன், சகல சௌபாக்கிய சந்தோஷத்திற்கு சுந்தன். போதாதா? இன்னும் ஜென்மகுரு மூன்றாம் இடத்துக்கு கேது, ஒன்பதாம் இடத்து ராகு, பத்தாம் இடத்து சனி பகவான். இது என்ன மாதிரி ஒரு அமைப்புன்னா, மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசத்துக்கு அமாவாசை பணியாரம் அன்றாடம் கிடைத்தது போல. அமாவாசை பணியாரம்ன்றது பாத்தீங்கன்னாக்கா தேவ பிரசாதம்னு சொல்லலாம், தெய்வ பிரசாதம்னு சொல்லலாம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கொண்ட ஒரு பிரசாதம்னு சொல்லலாம். அந்த அமாவாசை பணியாரமே தினமும் கிடைச்சா மாதிரினா, நீங்க அமாவாசை பணியாரம் உங்களுக்கு வந்து சுட்டு கொண்டு வந்து யாரோ கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட வேண்டாம். அதற்கு ஈக்குவலா, அதை விட மேலா, அதற்கு ஒரு சமமான ஒரு நிலையில உங்களுக்கு பல அனுகூலங்கள், ஆதாயங்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகுதுன்றதுதான் இதோட மீனிங். சோ இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த மிதுன ராசிக்கு இந்த புத்திர பாக்கியம் எட்டு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, பதினெட்டு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை அப்படின்னு ஆர்டிபிஷியல் ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போய் லட்சக்கணக்கில் பணத்தை அழுதுகிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப இயற்கை முறையிலேயே குழந்தைகள் உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் பிரைட்டா இருக்கு. ஏன்னா இந்த ஜென்மராசியில இருக்க குருபகவான் ஐந்து என்கின்ற பூர்வ புண்ணிய பஞ்சம புத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அடுத்தது வீடு வாசல் சொத்து சுகம் மண்மனை பூமி பாக்கியம், இதுக்கும் வாய்ப்பு வந்து நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம் கேரண்டியா. ஏன் அப்படின்னாக்கா ஜென்ம ராசியில இருக்க குரு பகவான் ஒன்பதாம் இடத்த பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்க ராகு பகவான், பத்தாம் இடத்துல இருக்க சனி பகவான். சோ கேது பகவான் வேற சிம்மத்துல சூரிய பகவானுடைய வீட்லயே இருக்காரு. இங்க எல்லாமே ஒரு பேலன்ஸ் ஷீட் போட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப நாளா ஒரு பிளாட்டு கூட வாங்க முடியல, இருக்கிற வீட்டை வித்துட்டு இன்னொரு நல்லதா ஒரு வீடு வாங்க முடியல, இல்ல அந்த பிளாட்டை வித்து அந்த லேண்டை வித்து ஒரு வீடு வாங்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கை கூடி வரும். ஒரு பிளாட் வாங்குறது கூட, ஐ மீன் என்ன, ஒரு செகண்ட் ஹேண்ட் பிளாட் கூட முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துல வாங்குறது கூட ஒரு எலிஜிபிளே இல்லாம அதை பத்தி நினைச்சே பார்க்காம இருக்கிறவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு யோகம் அடிக்கும். அது எப்படி அடிக்கும், எந்த மாதிரி அடிக்கும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அது தந்தை வழியிலேயோ மனைவியின் தந்தை வழியிலேயோ, அதாவது கணவன் மனைவி இருவரில் யாராவது ஒருத்தரோட தந்தை தந்தை மூலமாகவோ இல்ல தந்தை வழியினாலோ ஏதோ ஒரு விதத்துல அவனுடைய ஒரு அந்த கனெக்ஷன்ல முட்டை தொட்டவரையா அவங்களுடைய இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னாக்கா அவங்க தந்தை வழி ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால அந்த ரூட்ல ஏதோ ஒண்ணு வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். கல்வி வேள்வி அதெல்லாம் சொல்லவே வேண்டாம். ஒரு உயர்ந்த இடத்துல, ஒரு உன்னதமான இடத்துல, உன்னத நிலைக்கு போகக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறதுனால மிகவே இல்லை. சோ எல்லாத்துக்கும் எல்லா விதமும் எல்லாமே கிடைக்கிறதுக்கான ஒரு நேரம் தான் தமிழ் புத்தாண்டு வருஷம் அடுத்த ஏப்ரல் வரைக்குமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரைக்குமே. இதுல என்ன பண்ணாக்கா உங்களுடைய உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் ஒரு டேக் கேர் பண்ணிக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஏன்னா ஜென்ம குரு அப்படின்றதுனால உடல் நலத்துக்கு ஒரு சிறு சிறு தொல்லைகள் தரலாம், மேஜரா இல்ல சிறு சிறு தொல்லைகள் தரலாம். அது மட்டும் நீங்க கொஞ்சம் வந்து பக்குவமா, அதாவது வந்து மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க மாத்திரை கரெக்டான அந்த டயத்துல போட்டுக்கணும். உடல் நலத்தை மட்டும் பார்க்காம மனநலத்தையும் நீங்க பேணி காக்கணும். தேவையில்லாத டென்ஷன்லாம் வச்சுக்கூடாது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாத டென்ஷனை வந்து நிறைய மைண்ட்ல ஏத்திக்கிட்டே இருக்கிறவங்க மிதுன ராசிக்காரங்க. இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரில அனலைஸ் பண்றான் அப்படின்ட்டு அந்த மேட்டை வந்து எப்பவுமே கொத்து போராட்டம் போட்டு மனசுல வந்து அதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறவங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த மாதிரிலாம் இல்லாத எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சித்தன் போக்கு சிவன் போக்குன்ற மாதிரி அந்த ஒரு பாலிசியில் நீங்க போனீங்க அப்படின்னாக்கா இந்த உடல் பிரச்சனைகள் மன பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே நம்ம வந்து எஸ்கேப் ஆகிக்கலாம். ஸோ ஒரு ஓவராலா இந்த தமிழ் புத்தாண்டு வந்து இந்த நான்கு மேஜர் பிளானட்ஸுடைய பெயர்ச்சிகள்னால பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல தான் இருக்குன்றது தான் ஒரு எண்ட் ரிசல்ட். ஸோ இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டுல பணம் வரும் நாட்கள் வியாழக்கிழமை, சனிக்கிழமை, பஞ்சாயத்தாகும் நாட்கள் செவ்வாய்க்கிழமை, மேட்டர் கைகூடும் நாட்கள். மேட்டர் கைகூடும் நாட்கள்னாக்கா மனசுல இருந்த ஒரு குறை, ரொம்ப நாளா இருந்தது, ரொம்ப காலமா இருந்தது, ரொம்ப வருஷமா இருந்த ஒரு குறை, அந்த மாதிரி ஒரு மேட்ரு, அது எதுவா வேணா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மேட்ரு கைகூடும் நாட்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படி இல்லைனாக்கா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்கள்ல. சோ மிதுன ராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு குதூகலமான ஒரு ஆண்டாவே இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தைரியமா சொல்லலாம். நல்லவே நினைப்போம், நல்லவே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.